வணக்கம் வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுக்கு கவிமுத்து. நீங்க எங்க இருக்கு பாத்தீங்கன்னா ஈரோட்ல AKK cotton mill வந்திருக்கோங்க. அதாவது இந்த கடையோட வீடியோ பாத்தீங்கன்னா பொங்கல் டைம்ல ஒரு வீடியோ கொடுத்தோம். சூப்பரா நல்லா போயிருச்சு, நல்லா மக்கள் ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. என்ன கலெக்ஷன் வந்திருக்கு, எந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு அப்டேட் உங்களுக்கு கூட சேர்க்கலாம் தான் இப்போ வந்திருக்கோம். நம்ம சார் ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் வச்சுங்க, வாங்க போய் கலெக்ஷன் பார்க்கலாம். மக்களே, இப்போ கூட அந்த கடையோட நிறுவனம் இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா
நலமா நலமா இருக்கு சார். சொல்லுங்க சார், இந்த அப்டேட்ல என்ன மாதிரி காமிக்க போறீங்க?
சார்? நம்ம இப்போ இந்த வீடியோ இப்போ இந்த அப்டேட் இப்போ புதுசா ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு சார்.
சரி சரி.
நம்ம ஸ்டார்டிங் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி 85 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சம்மருக்கு புதுசா பாத்தீங்கன்னா பாக்ஸர் ஷார்ட்ஸ், டி ஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லோயர் 3/4 இது எல்லாமே ஐட்டம் நம்ம போட்டிருக்கோம்.
ம் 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 ம்
இந்த வீடியோல சொல்லியிருக்கிற ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், பியூர் ஹோல்சேல் மட்டும் தான் நம்ம இந்த வீடியோல சொல்லியிருக்கிற ரேட்.
ஓகே ஓகே, சரிங்க சார்.
ரீட்டைல் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களோட டைரக்ட் கம்பெனி வெப்சைட் இருக்கு, நீங்க அதுல போயிட்டு ஆர்டர் வாங்கிக்கலாம்.
சார் இப்போ ரீட்டெயிலாக நேரடியாக சப்போஸ் யாராவது வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஹோல்சேல் நம்ம சொல்றோம் அப்படின்னா இதை பார்த்து வர்ற போது ரேட் எதுவும் மாறுபடுமா?
ரேட் டிஃபர் ஆகும் சார். எதனால டிஃபர் ஆகுதுன்னா ஹோல்சேல் மீன்ஸ் என்னன்னா எல்லா சைஸ்லயும் மினிமம் பர்ச்சேஸ்னு பாத்தீங்கன்னா எல்லா சைஸ்லயும் எடுக்கிற மாதிரி இருக்கும். மினிமம் அமௌண்ட் பாத்தீங்கன்னா 5000 எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் அதுல இது பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஈரோடு PS பார்க்லேருந்து பிரஃப் ரோடுங்க. அந்த பிரஃப் ரோட்டில் நீங்கள் நேராக ட்ராவல் பண்ணிட்டே இருங்க. அப்படி வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் பெரிய மாரியம்மன் கோவில் இருக்கும். இந்த கோயிலுக்கு அடுத்து ஹோட்டல் சிவரஞ்சனி இருக்கும். இந்த சிவரஞ்சனி ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுங்க. இந்த ரோட்டில் நேராக வந்துட்டே இருந்தீங்கன்னா 4-5 பில்டிங் தாண்டினதுமே உங்களுக்கு அப்படியே ரைட் சைடில் AKK cotton mill இருக்குது.
ஸ்டார்டிங் பார்க்க போறோம் ஏன்னு பாத்தீங்கன்னா கலர் ஐட்டம் நம்ம பார்க்க போறோம்னா இது சைஸ் பாத்தீங்கன்னா 38, 40, 42, 44 நாலு சைஸ் வருங்கண்ணா.
சரிங்க சார், சரிங்க சார். சரி சரி,
இதுல ஆஃப் ஹேண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 85 half hand, full hand 110 rupees வருங்கண்ணா.
okay, சரி சரிங்க சார், சரிங்க சார்.
இதுல பாத்தீங்கன்னா பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் எங்க ரேஞ்சில் வருங்கண்ணா.
ஓகே, கலர்
இதுல பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் பாருங்க, ஓபன் பண்ணி காமிக்கிறப்போ கதர் ஷர்ட் இப்ப சம்மருக்கு இது ரேஞ்ச் கம்மிக்கு உங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஸோ கதர் சட்டை என்ன சார்? ஓகே, 85 தானே சார் அது?
ஒன்லி 85 மட்டும் தாங்கண்ணா.
மக்களை பாருங்க, இப்போ ஸ்கை ப்ளூ ஒரு கலர் காமிச்சிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்களேன் கலர்ஸ் உங்களுக்கு வெரைட்டி டக்கு டக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
இதுல கலர் 20 25 கலர்ஸ் இருக்குன்னா ஒரு பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் அப்படிங்கிற ரேஞ்சில நம்ம இது பண்ணிருக்கோம், பேக்கிங் பண்ணிருக்கோம்.
மக்கள் எல்லா கலர்ஸும் உங்களுக்கு இருக்கு பாருங்க, ஷோ பண்ணி உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இந்த ஸ்கை ப்ளூ பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி டார்க் இருக்கு பாருங்களேன். இதுலயும் உங்களுக்கு நல்ல கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரா நல்லா இருக்கு சார்.
அடுத்து பார்க்க போறீங்கன்னா இதுலயே கலர்லயே ஒயிட் ஐட்டம் பார்க்க போறோம்னா இது பியூர் மில்க் ஒயிட்டுங்கண்ணா.
ம் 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 சரி.
இது கலர்ல ஸ்டார்டிங் ஒயிட்ல ஸ்டார்டிங் ரேட்டுங்கண்ணா. இது ரேட் பாத்தீங்கன்னா 90 rupees half hand, full hand 110 ரூபாய் வருங்கண்ணா.
ம் ம் ஓ, ஃபுல் 110ங்களா?
110. சைஸ் பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி 38, 40, 42, 44 நாலு சைஸ்மே அவைலபிள் இருக்கு. நாலு சைஸ் சேம் ரேட் தான் உங்களுக்கு.
சரி சார், இந்த சைஸ்க்கு எதுவும் ரேட் மாறுபடுமா?
பாத்தீங்கன்னா நாலு சைஸ்மே சேம் ரேட் தான் உங்களுக்கு.
சேம் ரேட்டு தான்.
பியூர் காதி காட்டனே உங்களுக்கு நல்லா இருக்கும், துணி நல்லா இருக்கும்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா சார், நல்லா இருக்கு. அவ்வளோ இதா இருக்கு சார். இதோட ரேட்டு சார் திரும்ப ஒன்று சொல்லிருங்க சார் மக்களுக்கு.
ஆஃப் ஸ்லீவ் பாத்தீங்கன்னா 90 ருபீஸ்ங்கண்ணா. ஃபுல் ஸ்லீவ் பாத்தீங்கன்னா 115, 115 ரூபாய் வருது உங்களுக்கு.
ம்
அடுத்து நம்ம பார்க்க போற இடம்னு பாத்தீங்கன்னா காலையில பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோம்னா பிரிண்டட் ஷர்ட்ஸ்ல இதுதான் ஸ்டார்டிங் ரேஞ்ச்.
சரி சரி, ஓகே.
இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 100 rupees half sleeve, full sleeve பாத்தீங்கன்னா 125 ரூபாய் வரும்.
ம் ம் சரி சரிங்க சார்.
சைஸ் பாத்தீங்கன்னா சொன்ன எல்லா நம்ம கிட்ட இருக்கிற A to Z எல்லா ஐட்டத்துலயும் பாத்தீங்கன்னா 38, 40, 42, 44 நாலு சைஸ்மே வரும் உங்கள்ட்ட பாத்தீங்கன்னா.
ஓகே, சரி சரி சரி. இதுவும் அதே கதறேன் சார்.
இது காதி மெட்டீரியல் பிரிண்டட் டைப் உங்களுக்கு.
காது. ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்க சார். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. அடுத்து பாருங்க,
இதுலயுமே 10 piece 10 colour 10 type of printing அந்த மாதிரி உங்களுக்கு வந்துரும்.
நல்லா இருக்கு பாருங்க, சிறப்புங்க சார், நல்லா இருக்கு சார். அதுலயே கலர்ஸ் காமிச்சிருக்கு சார் மக்களுக்கு. இங்க பாருங்க மக்களே, சார் சொன்ன மாதிரி 10 கலர் சொன்னாங்க பாருங்க, அது ஃபுல்லா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்களேன்.
இந்த எல்லாமே டிஃப்ரெண்டா ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டைப் ஆஃப் பிரிண்டிங்ல ஒரு டிசைன்ஸ்ல வரும் உங்களுக்கு
சிறப்பு சரி, சூப்பர் சூப்பர். மக்களை அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பூவை விரிச்சு வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஷர்ட் கையில விரிச்சு வச்சிருக்காங்க. சார் சொல்லுங்க சார்.
அடுத்து நம்ம பார்க்க போனா செக்குடுலேயே ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஐட்டம்னா இது செக்குடு பாத்தீங்கன்னா 125 ரூபா வரும்.
ஆ ஆ
காட்டன் பை மிக்சிங் உங்களுக்கு பாலிஸ்டர் மிக்சிங்.
சரி சரி
இது செக்ஸ்ல ஸ்டார்டிங் ரேட் இந்த ஐட்டத்துல இருந்து இருக்குங்க நம்ம கிட்ட.
சரிங்க சார்.
சைஸ் பாத்தீங்கன்னா 38, 40, 42, 44 நாலு சைஸ்மே அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா
ஓகே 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 மக்களை பாருங்க, இப்போ ஒன்னா உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன் பாருங்க. டக்குன்னு கொஞ்சம் பார்த்துல ஃபாஸ்டா பாத்துக்கலாம். ஏன்னா டைம் கம்மியா இருக்கனால உங்களுக்கு டக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ கலர்ஸ் பார்த்தா நிறைய வெரைட்டி உள்ள வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் நல்லா இருக்கு. 125 sir.
125 half sleeve 125, full sleeve 145 ரூபா வருங்க.
125. Okay okay 145 full sleeve வரக்கூடியது.
ஆமா, இப்போ நம்ம ரீட்டைல் வெப்சைட் பாத்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்றதுங்கிறத இதுல பார்க்கலாம்.
சரிங்க சார், சூப்பர் சார், நல்லா இருக்கு.
AKK cotton mill அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னாவே நம்மளது வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா வெப்சைட்டுங்கிற பேஜ் இருக்கும். இதுல போடுறதால போனா அது akkcottonmill.in அப்படின்னு சொன்னீங்கன்னாவே நம்மளது வந்துரும். இந்த இடத்துல ஷாப் now அப்படிங்கறத நீங்க கிளிக் பண்ணாலும் போகலாம். அல்லது கீழே கேட்டகரிஸ் வைஸ் செப்பரேட்டாவே இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது பாத்தீங்கன்னா காதி கலர் ஆஃப் 10 பீசஸ் போட்டிருக்கு. இது ஃபுல் 10 பீசஸ் போட்டிருக்கு. கலர்ஸ் இந்த 10 கலர்ஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஐட்டம் நான் செலக்ட் பண்றேன் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இதை அழுத்திட்டு காதி கலர் 10 கலர்ஸ் உங்களுக்கு 10 கலர் இந்த கலர் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆப்ஷன் உள்ள பார்க்கலாம்.
கீழே என்ன சைஸ் வேணும் அப்படிங்கறத நீங்க இதுல மென்ஷன் பண்ணி 38 to 40, 42, 44. For example 40 வேணும் அப்படின்னா 40 கிளிக் பண்ணிட்டு கீழே ஆட் டு கார்ட் இருக்கு, பை நவுன்னு சொல்லிட்டு இருக்கு.
ம்
ஆட் டு கார்ட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் எதை ஆட் பண்றதா இருந்தா பண்ணிட்டு ஃபைனலா பை நவுன்னு கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் வரும்.
சரி சரிங்க சார்.
ஆட் அட்ரஸ், உங்க அட்ரஸ் நீங்க இது பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து உங்க நம்பர், மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நீங்க ஒரு தடவை நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா நீங்க எகைன் எகைன் என்ன பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறதுமே நீங்க இது பண்ணிக்கலாம். நீங்க புது அப்டேட் வந்தாலுமே உங்க நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் வந்துரும்.
ஓகே. ஆமாம் சார், இப்போ நீங்கள் சொன்ன ஓடிபி வந்துருச்சு இல்லை?
ஆமா, இதை நீங்க இங்க டைப் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் வெரிஃபிகேஷனுக்காக மட்டும் தான், வேற எந்த பர்பஸ்க்கும் கிடையாது. இதுல நீங்க உங்க அட்ரஸ், எங்க நேம், இதெல்லாமே நீங்க இதை ஃபில் பண்ணிக்கலாம். அட்ரஸ், ஸ்டேட் இது எல்லாமே இதை கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா ஹோம் ஒர்க் ஆன் கேட்கும். ஹோம் கொடுத்துட்டு சேவ் அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா சேவ் ஆயிடும் அட்ரஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஃபைனலா பிளேஸ் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா பேமெண்ட் கேட்கும். கூகுள் பே, போன் பே, பேடிஎம் எல்லாமே இருக்கு. கேஷ் ஆன் டெலிவரி வேணா கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்டு பிளேஸ் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோ பிளேஸ் சக்சஸ்ஃபுல்னு சொல்லிட்டு வந்துரும். ஆட்டோமேட்டிக்கா வாட்ஸ்அப்லயுமே மெசேஜ்லயுமே உங்களுக்கு மெசேஜ் வந்துரும். இதுலயே உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ்ங்கிறத நீங்க இதுல செக் பண்ணிக்கலாம். Order status, order delivery, out for delivery ஆயிடுச்சா என்னங்கிறது எல்லாமே இதுலயே நீங்க பாத்துக்கலாம். டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு. 4 பீஸ் காம்போ இருக்கு. அல்லது சிங்கிள் பீஸ் வேணாலுமே சிங்கிள் பீஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க 10 பீஸா கூட வாங்கி இதை ட்ரை பண்ணிக்கலாம். இந்த ஆல் கேட்டகரிங்கிற அழுத்தீங்கன்னாவே எல்லா மெட்டீரியல்ஸுமே வரும். நமக்கு என்னென்ன அவைலபிள் ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து நம்ம பார்க்க போற இடம் எல்லாமே பேக்கிங் ஐட்டம் பார்க்க போறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷோரூம் போற ஐட்டம் பார்க்க போறோம்.
ம் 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 ம்
நம்மளோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 175ல இருந்து பிரீமியம் ஐட்டம் நம்ம ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
ஓ, 170 ஷோரூம் போகிற ப்ரீமியம் குவாலிட்டி இருக்குங்களா?
பிரீமியம் குவாலிட்டி நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே 100% வாஷிங் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு.
ஓகே ஓகே. ம் ம் ம்
No shrinkage, no colour fading, எல்லாமே கேரண்டி ஐட்டம் தான் நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே.
சரி சரி சரி. ஓகே.
இப்ப ஜென்ரலா என்னென்ன ஐட்டம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் நம்ம அப்படியே போகலாம்.
ம்
மென்ஷன் பண்ணி இந்த ஐட்டம் ரேட் என்ன அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதை அப்படியே வீடியோல ஓடும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோ அல்லது எனக்கு உங்க வாட்ஸ்அப்ல உங்களுக்கு கடை அட்ரஸோ அல்லது விசிட்டிங் கார்டோ எனக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த செப்பரேட் ஹோல்சேல் கேட்டலாக் இருக்கு, அதை அனுப்பிச்சு விட்டு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
சரி சார். ஓகே மக்களே, சார் சொல்ல நீங்கள் நோட் பண்ணுவீங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பார்க்க போறதுன்னா அது பிரிண்டிங் ஐட்டம் தான். 100% பியூர் காட்டன் ஐட்டம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அது எல்லாமே சைஸ் பாத்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44 5 சைஸ் வரும்னா both half and full and ரெண்டுமே அவைலபிளா இருக்கு.
ஓகே okay. சரி சரி.
இதுல பாத்தீங்கன்னா 25 டைப் ஆஃப் பிரிண்டிங், 25 டைப் ஆஃப் கலர்ஸ்ல வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓ ஓ 25 டைப்ல வருங்களா?
இங்க இந்த ஸ்டாண்ட்ல ரேக்ல அடிக்கிறது எல்லாமே உங்களுக்கு அந்த ஐட்டம் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
இது ரெண்டுமே சார்?
ரெண்டுமே அது ஆஃப் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் ரெண்டுமே அதே தான் உங்களுக்கு.
ஓகே சரி சரி. பாருங்க மக்களே, நிறைய வச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய உள்ள ஸ்டாக்ஸ் நிறைய வச்சிருக்காங்க.
வேர் ஹவுஸ் இருக்கு, அங்க செப்பரேட்டா இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆமாம். சரி சார்.
அடுத்து பார்க்க போற செக்ஸ்ல அடுத்த ஸ்டார்டிங் ரேட் பார்க்க போறோம்னா செக்ஸ்ல இது ரேட் பாத்தீங்கன்னா 175ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ம் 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 175ங்களா?
சேம் நம்ம அதே கான்செப்ட் தான். 25 designs, 25 type of colours.
Okay okay sir. இது என்ன சைஸுங்க சார்? அது
இது பாத்தீங்கன்னா 38 சைஸ் உங்களுக்கு வரும்.
36ங்களா? இது ஃபுல்லாமே அதானே சார்?
இது ஃபுல்லாமே செக்ஸ் ஐட்டம் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே ஓகே. இது ஃபுல்லாமே கீழே இருக்குது சார்.
ஆமா, கீழேயுமே இருக்கு.
என்ன சார்?
ஆமாங்கண்ணா, half and full and separate செப்பரேட்டா இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
okay. சரிங்க சரிங்க சார். ரைட். இதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி என்ன சொன்னீங்க?
ஸ்டார்டிங் 175ல இருந்து இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
175ல தான் இருக்குது.
இது பிரிண்ட் செக்ஸ் பார்த்தோம்.
ஆ ஆ
அடுத்து ஃபார்மல்ஸ் ஐட்டம், பிளைன் ஃபார்மல்ஸ் ஐட்டம்.
ஃபார்மல்ஸில் வருது.
இதுலயும் பாத்தீங்கன்னா 20 டைப் ஆஃப் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
ம் ம் ம்
நம்மகிட்ட இருக்கிற எல்லா ஐட்டமுமே பாத்தீங்கன்னா 10 10 பீஸ் பேக்கிங்ல தான் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. 10 10 கலர்ஸ் பேக்கிங்ல உங்களுக்கு வந்துரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் ம் சரி சார். ஒரு பேக்கில் 10 இருக்கும் அப்படின்னு.
ஒரு பேக்கிங்ல 10 இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரெஷ் பண்டல் போட்டு உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓ ஓகே ஓகே. எனக்கு இந்த கலர் வேண்டாம் அப்படின்ற போது எடுத்து இது பண்ணிடலாமா?
அது ஹோல்சேலுங்கும் போது அப்படி கன்வெர்ட் பண்ண முடியாது. என்ன ரீசன்னா வர கஸ்டமர்ஸ் எந்த கலர் எடுப்பாங்க, எந்த மேக்ஸிமம் ரன்னிங் ஆகிற கலர்ஸ் தான் நாங்க சூஸ் பண்ணி போடுவோம்.
சரி. ம் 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 ம்
ஏன்னா ஒவ்வொரு ஐட்டத்திலுமே பாத்தீங்கன்னா 100 120 கலர்ஸ்ல ஃபில்டர் பண்ணி தான் இந்த 20 கலர்ஸ் நாங்க கொண்டு வரோம்.
சரி சரி.
மேக்ஸிமம் ரன் ஆகும். ரீட்டைல் பேஸ்ட் அப்படி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆன்லைன் வெப்சைட் இருக்கு, அதுல போயிட்டு காம்போ பேக்ல உங்களுக்கு 4 4 கலர்ஸ் இருக்கிற மாதிரி கூட இருக்கு.
ம் ம்
அந்த மாதிரி கூட நீங்க ஆர்டர் இது பண்ணிக்கலாம்.
சரி.
அடுத்த பார்க்க போற ஃபார்மல்ஸ்ல அடுத்த குவாலிட்டி பார்க்க வரும்.
ம் ம்
இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 150 to 200 ரேஞ்ச்குள்ள வரும்.
ம் ம் ம்
இதுலயுமே சொன்ன மாதிரி 20 கலர்ஸ் வரும். பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் ரேஞ்சில் வரும். சைஸ் பாத்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44.
இது என்ன குவாலிட்டிங்க சார் அது? இது என்ன குவாலிட்டி?
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாலி காட்டன் மாதிரி வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
சரி சரி சரி.
மெட்டீரியல் நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இதுல இது ஃபுல்லாமே அந்த ஐட்டம் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
இது ஃபுல்லாமே அதானாங்க சார்? ஓகே. கொஞ்சம் சைனிங் மாதிரியே நல்லா தூரத்தில் பார்க்க தெரியுது.
பார்ட்டி வேர்க்குமே நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே ஓகே. சூப்பர்லாம். இங்கே பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. பிளாக் கலர் இருக்கு, ப்ளூ கலர், கிரீன் இருக்கு. எல்லா வகையான கலர்ஸ் ஃபுல்லாக வச்சிருக்காங்க. வந்தீங்க அப்படின்னா நீங்கள் லம்பா அப்படி நிறைய கலர்ஸ் நீங்கள் எடுத்து போக சொல்லலாம், அழுட்டு போகணும்னு சொல்லலாம். ஏன்னா உள்ள வேற ஸ்டாக் நிறைய இருக்கு. சரி சார், அடுத்து பார்த்துலாங்களா?
அதே மாதிரி நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனு பார்ட்டி வேர் அந்த மாதிரினா ஒரே கலர்ஸ் குரூப் ஷர்ட் அந்த மாதிரி கேக்குறாங்க.
ம் ம்
இப்ப மேக்ஸிமம் சாய்ஸ் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கு.
சரி சரி. ஆ
ஃபங்க்ஷன்னா ஒரு மாமாங்களா ஒரு மாதிரி, தம்பிங்களா ஒரு மாதிரி, அண்ணனுங்களா ஒரு மாதிரி, அந்த மாதிரி எல்லாருமே செப்பரேட் செப்பரேட்டா குரூப் குரூப்பா தான் ஷர்ட். அதுவுமே நம்ம ஆர்டர் பேஸ்ல ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம்.
சரி சார். மினிமம் குரூப் எத்தனை சார் வரும் பண்ணலாம்?
10 பீஸ் சொன்னீங்கனாலுமே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான டைம் தான் கேட்கறோம் நம்ம.
10.
அடுத்து நம்ம பார்க்க போற இடம்னு பாத்தீங்கன்னா கிளாசிக் செக் ஐட்டம் பார்க்க போறோம். இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ட்வில் மெட்டீரியல். இதுலயும் பாத்தீங்கன்னா 20 டிசைன்ஸ் வரும். ஒரு பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் வாக்குல வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
சரி சரி.
மெட்டீரியல் ட்வில் மெட்டீரியல் சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. இப்ப சம்மருக்கு இந்த ஐட்டம் நல்லா போயிட்டு இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
கலர் பாத்தீங்கன்னா ஃபேட் ஆகிறதோ துணி ஷ்ரிங்க் ஆகிறதோ எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது பாத்தீங்கன்னா. மெட்டீரியல் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
தரமாக பண்ணியிருக்கீங்க.
ஆமா,
இது சார், இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டில் வருமா எப்படி?
ஹாஃப் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வேரியேஷன்ஸ் பாத்தீங்கன்னா 15 ரூபா கூட வரும் ஃபுல் ஆட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு.
ரெண்டுமே அவைலபிளாக இருக்கு. ம் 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 சரி. அது ஃபுல் ஹேண்ட் வரப்போ அந்த 15 ருபீஸ் மட்டும் மாறும்.
ஆமா, இது ஃபுல்லா செக்ஸ் ட்வில் மெட்டீரியல் உங்களுக்கு.
இது ஃபுல்லாக சரி சார்.
இந்த item Fancy item பார்க்க போறோம்.
Okay okay.
காட்டன்லயே ஃபேன்சி ஐட்டம். இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா செட்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வேஷ்டி செட்டுக்குமே செட் ஆகும். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா டார்க் கலர்ஸ் உங்களுக்கு ஃபேன்சி கலர்ஸா வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
இது சார், இதில் எப்படி சார் வேட்டிமா வருங்களா அப்படின்றீங்களா?
செட்டும் உங்களுக்கு செட்டுமே தனியாவே இருக்கு.
செட்டும் வரும்.
நான் செட்டு என்னென்ன ஐட்டம் இருக்குங்கிறதையுமே காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு.
ஓகே சரி, நீங்கள் அப்புறமா எடுத்து காமிச்சிருங்க.
சைஸ் பாத்தீங்கன்னா 5 சைஸ் வந்துடும். ஹாஃப் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் ரெண்டுமே இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் ம்
அடுத்து பார்க்க போறதுன்னு பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன்லேயே வந்தீங்க மெயினா பார்ட்டி வேர் தான் மெயினா. இது எல்லாமே Party wear item பாத்தீங்கன்னா.
ஆ party wear sir. Okay okay okay.
ஃபுல்லா ஷைனிங் மெட்டீரியல் சில்க் காட்டன்ஸ்.
ஓ
இதுல பாத்தீங்கன்னா குரூப் ஷர்ட்டுமே அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 20 டைப் ஆஃப் கலர்ஸ் வருது.
Okay okay.
இதுல ஷர்ட் பிளஸ் வேஷ்டி வேணாலுமே மேட்சிங் வேஷ்டி, இதே கலர் வேஷ்டி பார்டர்ல வேணாலுமே எடுத்துக்கலாம்.
என்ன ரேட் வரும் அட்லீஸ்ட் சொல்லுங்க சார்.
இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா 200 ரேஞ்ச்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
நல்லா இருக்கு.
இந்த ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் 20 கலர்ஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
200 சேர்ந்து இருக்கு.
இங்க இருக்கிறது எல்லாமே அந்த ஐட்டம் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
சரி சார், இதுமா?
இதுவுமே ஷைனிங் மெட்டீரியல் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது பிளைன் வீவிங் மாதிரி வரும், இது ஸ்லப் டைப் மாதிரி வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓ சரி சரி சரி. ஸோ அது பார்த்தா கொஞ்சம் சொர சொரண்ட மாதிரியே இருக்குன்றது.
ஆமா, ஷைனிங் ஒரு பிளைன் தான் இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
இது பார்த்தா சைனிங்கா இருக்கு அப்படிதானே? ஆ ஆ ஆ இது பாலிஷ் மாதிரி சொல்லாமா சார்? அந்த மாதிரியா?
சில்க் காட்டன் மாதிரி வரும் உங்களுக்கு, ஷைனிங் மெட்டீரியல் மாதிரி வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
சில்க் காட்டன் மாதிரி. ஓகே, எல்லா கலர்ஸையும் வச்சிருக்காங்க. கிரீன் இருக்கு, டார்க் கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு, மெரூன் இருக்கு, எல்லோ இருக்கு, ஆரஞ்சு, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்க கலர்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்கு மக்களே. சைஸ் பாத்தீங்கன்னா 36 44 வரை வச்சிருக்காங்க. 5 சைஸ் வச்சிருக்காங்க மக்களே.
அடுத்து நம்ம பாத்தீங்கன்னா காட்டன்லயே செக்ஸ் பார்க்க போறோம்னா காட்டன்ல பாத்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி மெட்டீரியல் அருமையா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் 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 ம்
சைசஸ் பாத்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44 5 சைஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் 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 ஓகே சார். சார் இப்போ ஒரு விஷயம் சார், இப்போ வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா நீங்க எந்த மாதிரி எங்கெங்க அனுப்புறீங்க அதை சொல்லிருங்களேன் மக்கள்.
சார் ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். பிஃபோர் ஆன் the day 4 PM குள்ளார ஆர்டர் ஆன்லைன்ல போக சொல்ற மாதிரி அன்னைக்கு பேல் புக் பண்ணி அனுப்பிச்சிருவோம்.
ம் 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 அன்னைக்கு சாயந்தரத்துக்கு ஈவினிங்குள்ள. ஓகே ஓகே.
ஆமா, மேக்ஸிமம் ரெடி ஸ்டாக் இருக்கும்.
ம் ம்
இல்லைனாலுமே ஒரு நாள் ரெண்டு நாள் ரெடி பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவோம் உங்களுக்கு. ரெகுலர் ப்ரொடக்ஷன்ல தான் இருந்துட்டு இருக்கும் எல்லா ஐட்டமுமே பாத்தீங்கன்னா.
சரி சரி. ஓகே ஓகே. அடுத்துங்க சார்.
அடுத்து நம்ம பார்க்க போனா பிளைன்ல ஹெவி ரேஞ்ச் ஐட்டம் பார்க்க போறோம்னா இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஸ்பன் கிளாத் மாதிரி இருக்கும்.
சரி சரி.
துணி ஷர்ட்டும் பாத்தீங்கன்னா வெயிட்னஸா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
சூப்பரா இருக்கே.
மெட்டீரியல் கேரண்டியா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
கண்டிப்பா. ஓகே. எனக்கே பாக்குற சூப்பரா லுக்கா இருக்குங்க. இங்க பாருங்களேன், ஏதோ தெரியல, ஏதோ ஒரு அட்ராக்ஷன் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் போறதுக்குலாம் சூப்பரா இருக்கு சார். அல்டிமேட்டா இருக்கு நல்லா.
கிராண்டா ஒரு பார்ட்டி வேரோ அல்லது ஃபார்மல் யூஸ்க்கோ நீட்டா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே. ஆ கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பர்ல நல்லா இருக்கு.
சைசஸ் பாத்தீங்கன்னா 36 to 44 correct size, perfect size உங்களுக்கு வந்துரும் பாத்தீங்கன்னா.
ம் ம் இது ஃபுல்லாமா சார்?
இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா 20 கலர்ஸ் வரும் பாத்தீங்கன்னா. ஆஃப் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் ரெண்டுமே அவைலபிளா இருக்குங்கண்ணா.
சார் இப்போ காமிச்ச சில வந்து நீங்க ரேட்டே சொல்லவே இல்லை.
ஆமா ஆமா
அதெல்லாம் எப்படி சார் பார்க்கக்கூடிய மக்கள் தெரிஞ்சுக்கிறது?
சார், அதாவது இப்ப என்ன ரீசன்னால ரேட்டு சொல்லலைன்னாங்க சார். இப்ப இந்த யூடியூபுங்கிறது காமனா எல்லா பீப்புள்ஸுமே பார்க்கக்கூடியது.
ஆ ஆ சரி சரி.
ரீட்டைலா வாங்க ஒரு ஷர்ட் ரெண்டு ஷர்ட் வாங்குறவங்களும் பார்ப்பாங்க, அல்லது மோரோவர் பல்கா இருக்கிறவங்களுமே பார்ப்பாங்க.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நீங்க அந்த பல்கா இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ் பாதிப்பும் அந்த காரணத்துக்காக மட்டும்தான் இப்ப ரேட் நான் மென்ஷன் பண்ணியிருந்த ரேட் மென்ஷன் பண்ணாததுக்கு காரணமே.
ம் ம் ம்
என்ன ரேட்டுங்கிறது உங்களுக்கு வேணும்னு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கடை வச்சிருந்தீங்களா அவங்களோட அட்ரஸோ அல்லது விசிட்டிங் கார்டோ இல்ல ஃப்ரண்ட் கடையோட ஆஃபீஸ் ஃப்ரண்ட் இது வியூ போட்டோவோ அல்லது எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டீங்கன்னா ஹோல்சேல் கேட்லாக் செப்பரேட்டாக இருக்கு, அதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவோம்.
சரி. ம் ம் சரி. ம் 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 சரி சரி. ஓ
அதுலேயே செப்பரேட் ஐட்டம் வேரியேஷனா சைஸ் என்னென்ன சைஸ் அவைலபிளா இருக்கு, என்னென்ன கலர்ஸ் வரும் அப்படிங்கறது அதுல மென்ஷன் ஆயிருக்கும்.
சரி
நீங்க ஒவ்வொரு ஐட்டம் தான் பார்த்துட்டு எந்த ஐட்டம் பிளேஸ் ஆர்டர் போடுறதுக்கு உங்களுக்கு சௌரியமா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
சரி சரி சரி. ம் ம்
ரீட்டைல் வேணும் அப்படிங்கிற விருப்பப்பட்டீங்கனாலுமே வெப்சைட் லிங்க் இருக்கு, வெப்சைட்டே இருக்கு உங்களுக்கு akkcottonmill.in அப்படின்ட்டு இருக்கு.
சரி.
அந்த வெப்சைட்ல எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்றது எப்படிங்கிறது எல்லாமே நான் அந்த வீடியோல சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ம் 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 ம்
அதை நீங்க கிளாரிட்டியா பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமும் ரேட் அதுலயே போட்டுருக்கும். அந்த ரீட்டைல் 4 பீஸ் காம்போவா இருக்கிற மாதிரி இருக்கும். 4 பீஸ் காம்போவும் இருக்கு, 10 பீஸ் காம்போவும் இருக்கு. நீங்க 10 பீஸா எடுத்தீங்கன்னா ரேட் குறையும், 4 பீஸ் எடுத்தீங்கன்னா ரேட் ஓரளவுக்கு லிட்டில் பிட் ஹையா இருக்கும் உங்களுக்கு. நீங்க அதை பார்த்துட்டு ஒவ்வொரு ஐட்டமும் பார்த்துட்டு நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற ஐட்டம் பாத்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்ல பார்க்க போறோம்னா ஒயிட் ஷர்ட்ல ஸ்டார்டிங் ரேட் 125ல இருந்து இருக்கு ஸ்டார்டிங்.
ம் ம் சரி சரி. எது சாப்பிட்டீங்களா சார்?
ஒயிட் சர்ட் மட்டும் தான்.
சரி சரி சரி. ஆ
சைசஸ் பாத்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44 5 சைஸ் அவைலபிளா இருக்கு.
சரி சரி.
ஒயிட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 5-6 ரகம் பண்ணிட்டு இருக்கோம். காட்டன் ஐட்டம், காட்டன்லேயே லோ ரேஞ்ச், ஹெவி ரேஞ்ச், அதுக்கப்புறம் பாலிஸ்டர் மிக்சிங் காட்டன், அதுக்கப்புறம் மோனோ காட்டன், மினிஸ்டர் காட்டன்.
ஓகே.
ஒயிட்ல நம்ம 6 ரகம் பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்து
அது டிபெண்ட் அப்பான் மெட்டீரியல் ரேட் பொறுத்து ரேட் வேரியேஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
சரி சரி.
Both half and full hand ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா ஒயிட்ல.
ஆ ஆ சரி சரி.
இந்த ஐட்டம் எல்லாமே ஒயிட் ஷர்ட் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே.
ஓகே, ஃபுல்லாக வரதெல்லாம்.
ஆமா,
சரி சரி சார். இதுக்கு வேற மாதிரி இருக்கு, இங்க இருக்கு வேற மாதிரி இருக்கு சார். அதை நீங்கள் சொன்னா தானே?
அதான் டிபெண்ட் அப்பான் 125ல இருந்து ஸ்டார்டிங் ஹையஸ்ட் பாத்தீங்கன்னா 255 வரைக்குமே இருக்கு ஒயிட்ல உங்களுக்கு.
சரி சரி சரி. சிறப்பு
அடுத்ததுல பாத்தீங்கன்னா காட்டன்ல ஸ்லப் டைப் லினன் டைப் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
சார். இது வந்து லினன் காட்டுங்களா?
இந்த ஐட்டம் லினன் காட்டன் மாதிரி வரும் உங்களுக்கு. மிக்ஸ் காட்டன் தான், காட்டன் பை லினன் காட்டன் மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் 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 சரி சரி.
இதுலயுமே சைஸ் பாத்தீங்கன்னா 36 to 44 5 சைஸுமே அவைலபிளா இருக்கு. 12 கலர் 13 கலர் ஒரு இந்த ஐட்டத்துல பாத்தீங்கன்னா.
ஓகே ஓகே ஓகே. இந்த மாதிரி வரக்கூடியது. மக்களை இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் தெரிஞ்சா சார் சொன்ன மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப் போங்க, அதில் போயிட்டு உங்களுக்கு கிளிக் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு ரேட் என்னன்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. இது முடிச்சுக்கலாம் sir. Linen cotton sir.
இது லினன் காட்டன்.
Okay.
அடுத்து நம்ம பாத்தீங்கன்னா இது இல்லாம ஷர்ட் இல்லாம T shirts, track pant, lower 3/4 இதுவுமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
இந்த ஐட்டமும் பார்க்கலாம் வாங்க ஒண்ணு.
சரி சரி சரி.
அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோம்னா இது ஃபுல்லா 100% வாஷிங் ஐட்டம்.
ம் ம் சரி சரி.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு 250 டிசைன்ஸ் பக்கமா இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே.
250 டிசைன்ஸ் உண்டு. இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிட்டிங் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்லிம் ஃபிட் மாதிரி வரும் உங்களுக்கு.
சரி சரி. ஆ ஆ
பசங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லிம் ஃபிட் மாதிரி வரும். ஃபுல் ஸ்லீவ் மட்டும் தான் இதுல பாத்தீங்கன்னா.
ம் ம் ம்
இது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 280ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு உங்களுக்கு.
280 இருக்கு. okay
Depend upon material rate பொறுத்து ரேட் வேரியேஷன்ஸ் இருக்கு இதுல பாத்தீங்கன்னா.
சார். இப்போ 280 நீ சொன்னீங்க, இப்படி வாங்கிட்டு போறாங்கன்னா என்ன ரேட்டுக்கு உங்க சேல்ஸ் பண்ணலாம்?
இது தாராளமா இதெல்லாம் பாத்தீங்கன்னா 450 வரைக்குமே ரேட் சேல் பண்ணலாம். நீங்க நம்ம இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே எம்ஆர்பி ரேட் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலுமே நாங்க அதுவுமே பிரிண்ட் பண்ணி போட்டு தரோம் உங்களுக்கு.
சரி சரி சரி. மக்கள்கிட்ட.
டி சர்ட் ஐட்டம் சம்மருக்காக புதுசா போட்டிருக்கோம் பாத்தீங்கன்னா.
சரி சரி.
Half sleeve plus 5 sleeve full sleeve 5 ஸ்லீவுமே போட்டிருக்கோம் பாத்தீங்கன்னா.
ம் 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 ம்
இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி ஃபேப்ரிக்கா இருக்கும். டி சர்ட் ஸ்டார்டிங் ரேட் 220 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
220 ருபீஸ் வந்து. சரி சரி
100% எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஐட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு.
சரி சரி சரி. ஓகே.
டிசைன்ஸ் புதுசா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் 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 ஓகே. இது ஒரு மிலிட்ரி அந்த இதுலேயே போட்டிருக்காங்க.
அந்த மாதிரி வரும் உங்களுக்கு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா.
சரி சரி.
இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைப் பட்டா டிசைன்ஸ் மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா வரும்.
ம் ம் ம்
ஃபுல்லா பிளைன்ல பிரிண்டிங் டைப் மாதிரி வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் ம் ம்
100 டைப்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா.
ஃபுல்லாக இருக்கிறது.
சைசஸ் பாத்தீங்கன்னா S, M, L, XL, XXL 5 size இதுலயுமே வரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு.
கீழே அதிகமாக இருக்குண்ணா சார்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலர் டிசைன், காலர் வச்சது மாதிரியுமே நம்மகிட்ட இருக்கு அவைலபிளா.
இது ஓகே. இப்போதான் காலை வச்ச ஐட்டம்ஸ் இருக்குண்ணா சார். சார் இதே மாதிரி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டில் இருக்குல்ல டிஷர்ட்டு இருக்குதா?
ஃபுல் ஸ்லீவுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா நம்மகிட்ட.
ஸோ மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஷர்ட்ஸ் மட்டும் கிடையாது, இங்கே பார்த்தா டிஷர்ட்ஸ் வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் மைனஸ் நீங்கள் வரலாம், நேரடியாக வந்து பாருங்க. இங்கேயே இருக்கு டிஷர்ட்ஸ்லாம்.
அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப சம்மருக்காக பாத்தீங்கன்னா T shirts plus boxer shorts மாதிரி same match and match colour மாதிரி போட்டிருக்கோம்.
ஓ, டிஷர்ட்டுக்கு ஏத்தாப்புல ஷார்ட்ஸுங்களா?
டி சர்ட் இப்போ இது கிரீன் ஃபார் எக்ஸாம்பிள் இது கிரீன் கலர்ஸ்ல உங்களுக்கு வந்துச்சுன்னா சேம் டைப் அதே மாதிரி பாக்ஸர் டைப் இதுவுமே பாக்ஸர் டைப் மாதிரி உங்களுக்கு போட்டிருக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே. ஆ ஆ ஆ ஓகே, ஷார்ட்ஸ் வருதுங்களா?
இதுல பாத்தீங்கன்னா ஒரு 6 கலர் போட்டிருக்கோம் பாத்தீங்கன்னா.
ம்
ஃபுல்லா மைல்டு கலர்ஸ் மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா pink, brown, yellow, blue colours இந்த மாதிரி இந்த ஷேட்ஸ்ல உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்ப
ஓகே ஓகே. ஸோ இந்த 6 கலரா சார்?
சைசஸ் பாத்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் 3 சைஸ் இப்போதைக்கு போட்டிருக்கோம். ஆர்டர் தேவை அப்படின்னா நீங்க அது வாங்கிக்கலாம். உங்களுக்கு மெட்டீரியல் அருமையா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே சார். இது என்ன ரேட் வரும் சார்? அதை கொஞ்சம் அப்புறம் சொல்லுங்களேன்.
இது உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 300 ரேஞ்ச்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
300 ரேஞ்சில் வருது.
செட்டாவே உங்களுக்கு வந்துரும்.
சரி சரி
அடுத்து நம்ம பார்க்க போற என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ராக் பேண்ட் ஐட்டம் இப்போ போட்டிருக்காங்கன்னா ட்ராக் பேண்ட் ஐட்டத்துல பாத்தீங்கன்னா பிளைன்ஸ், அதுக்கப்புறம் டிசைன்ஸ், இந்த மாதிரி செக்ஸ் அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
சரி சரி. ம் ம். சரி சரி.
ஸ்டார்டிங் 110ல இருந்து ஸ்டார்டிங் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா.
110 வந்துங்களா?
ஆமா, 110 ருபீஸ்ல இருந்து 110 ரேஞ்ச் ஸ்டார்டிங்ல இருக்குண்ணா அது.
இது 110ங்களா சார்? சரி சரி சரி.
இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா 5 கலர் செட் வைஸ்ல உங்களுக்கு வரும். இந்த டிசைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே டிசைன்ல 5 கலர்ஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் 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 ம்.
5 5 கலர்ஸ் பேக்கிங்ல உங்களுக்கு வரும்.
ஒரு டிசைன்ஸ் வேற மாதிரி இருக்கும். ஒன்று ஒரு டிசைன்ஸ் இருக்கு.
ஆமா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் பக்கமா வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
சரி சரி. பட்டன்ஸாக கொடுத்து வேற மாதிரி வச்சிருக்காங்க. கீழே கிரிப்பில் வச்சிருக்காங்க பாருங்களேன்.
ரிப்பு இருக்கு, வித் ரிப் இருக்கு, வித் ரிப் இல்லாம ரெண்டு டைப்ல இருக்கு.
ரைட். ம் ம். சரி சரி. ம்.
இது பாத்தீங்கன்னா லைக்ரா டைப் மாதிரி வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
பாருங்க. ஆமாம் ஆமாம். ரொம்ப சாஃப்டாக கூடிய நீங்கள் சொன்ன லைகர் மெத்தடில் இருக்கக்கூடியது.
ஆமா, இது செக்ஸ் மாதிரி வரும் உங்களுக்கு.
ம். ஓகே பாருங்க.
என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னங்கிறத அப்டேஷன் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல எவ்ரி சாட்டர்டே கண்டா வெப்சைட்லயே அப்டேட் பண்ணிடுவோம், கேட்லாக்லயுமே அப்டேட் பண்ணிடுவோம்.
ம் ம்.
என்னென்ன கலெக்ஷன்ஸ் அந்த வாரத்துல வந்திருக்கு அப்படிங்கறத நீங்க அப்படியே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மக்களே, அதாவது நீங்க வீடியோ பார்த்து டயர்டா இருப்பீங்க, நாங்க பேசி பேசி டயர்டா இருப்போம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன் காமிச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா AKK cotton மில்ல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் காமிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தா ஹோல்சேல் கடையில விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ரீட்டைல் சார் சொன்ன மாதிரி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படின்றத உங்களை நாங்க வீடியோல காமிச்சிருப்போம். நாங்க இதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணா நீங்க நேரடியாக வாங்க, கடைக்கு வாங்க. சப்போஸ் வர முடியாத பட்சத்துக்கு ஆன்லைன் ஆப்ஷன் இருக்கு, நீங்க அதை பயன்படுத்துங்க. மீண்டும் மற்றவர்களை சந்திக்கும் முறை உங்களோட விடைபெறுவது நான் உங்கள் கவிமுத்து. நன்றி. Thank you.